அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ நம்ம வந்து இந்த ஃபோன் இல்லாதவங்க யாருமே இல்லை, தொலைபேசி இல்லாதவங்க யாருமே இல்லை. அதில் வந்து நம்ம உள்ளங்கையில் உலகமே இருக்கிற அளவுக்கு தான் நம்ம எல்லாத்தோட தொலைபேசியும் இருக்குது. அந்த தொலைபேசினால நமக்கு என்னவெல்லாம் ஒரு பிரச்சனை வருது. நாம் நினைக்கிறோம் நாம தானே பேசுகிறோம், யாருக்கும் தெரியாது, நம்ம எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறோம், யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நினைப்போம், நான் உள்பட. இப்போ நான் வந்து யதார்த்தமாக முகநூலில் ஒரு சின்னதாக ஒரு படம் பார்த்தேன், ஒரு சின்ன ஒரு சீன். அதுக்கப்புறம் அந்த படத்தோட பேரை போட்டு பார்த்தா படம் முழுக்க பார்த்துட்டு அப்படியே ஒரு நிம்மதி பறிபோன மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. தயவு செஞ்சு அந்த படத்தை நீங்கள் பார்த்துருங்க. உங்களைய வந்து நீங்கள் பத்திரமா இருங்க, கவனமாக இருங்கன்னு சொல்கிறதுக்கான இது எனக்கு இருக்கான்னு தெரியல. ஆனால் கீ அப்படின்னு ஒரு படம், நம்ம ஜீவா நடித்த படம், KEE அப்படின்னு அந்த படத்தோட பேர் போட்டிருந்தது. தயவு செஞ்சு அந்த படம் முழுக்க பாருங்க. நீங்க பார்க்கறதோட கண்டிப்பா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு காமிங்க. இதனால என்ன பிரச்சனை வருது, ஆண்கள் வந்து தெரியாம தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு ஃபோன் கால் பேசுறது இல்லை அவங்க செய்யற பிரச்சனைனால என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்க, எப்படி இந்த ஃபோனு நம்மளோட உயிரை எடுக்குது, நம்ம நிம்மதியை குலைக்குது அப்படிங்கிறத அந்த படத்துல தெளிவா கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு பாருங்க. எதுக்காக இவ்வளோ டெக்னாலஜி, நம்ம இவ்வளோ அறிவுபூர்வமாக வளர்ந்துட்டு போனாலும் அதோட பாதிப்பு என்னங்கிறத பாருங்க. நம்ம கையில் இருக்கிற ஃபோனில் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம கொல்லிக்கட்டைன்னு சொல்லிட்டு, உண்மையாகவே அதுக்கு பேர் கொல்லிக்கட்டை. அதுக்கப்புறம் நான் தெளிவாக முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு நான் அந்த படத்துக்காக ரெக்கமெண்ட் பண்ணல, அதில் இருக்கிற விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் மாறிடுவீங்க. எதை பேசணும், எது பேசக்கூடாது, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத தெளிவாக நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். எப்படிலாம் நம்ம விஷயத்த அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாமே புரிஞ்சுக்கலாம். நான் இவ்வளோ பேசுகிறேன்னா கண்டிப்பாக யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். படத்தோட பேர் கீ, கண்டிப்பாக பாருங்கள். நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்கிறதுக்காக தான் வாழறோம். வாழ்க்கை பூரா நிம்மதி இல்லாமல் வாழக்கூடாது, அதுக்கு பேர் வாழ்க்கையே இல்லை. மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நன்றி.